JANASAKTHI KURAL முதன்மை செய்திகள். பட்டுக்கோட்டை அருகே வீரக்குறிச்சி புனித அந்தோணியார் திருத்தலம் கொடியேற்று விழா மற்றும் ஆலய திருப்பணிகள் தொடக்க விழா. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே வீரக்குறிச்சி சுக்கிரன்பட்டி புனித அந்தோணியார் திருத்தலம் கொடியேற்று விழா மற்றும் ஆலய திருப்பணிகள் தொடக்க விழா நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே வீரக்குறிச்சி சுக்கிரன்பட்டியில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற புனித அந்தோணியார் திருத்தலத்தில் கொடியேற்று விழா மற்றும் ஆலய திருப்பணிகள் தொடக்க விழாவை முன்னிட்டு முதல் நிகழ்வாக புனித அந்தோணியார் திருத்தலத்தின் புனரமைக்கப்பட்ட மிகவும் பழமை வாய்ந்த மற்றும் பாரம்பரியமிக்க சாலை மக்கள் பயன்பாட்டிற்காக தஞ்சாவூர் மறை மாவட்ட துணைத் தலைவர் பேரருள் தந்தை ஜான் ஜோசப் சுந்தரம் திறந்து வைத்தார். தொடர்ந்து தஞ்சை மறை மாவட்ட பரிபாலகர் பேரருள் தந்தை டாக்டர் எஸ் சகாயராஜ் ஆலய திருப்பணிகளை ஆசீர்வதித்து திறந்து வைத்தார். சார்ஜா மன்னர் அரண்மனையின் சிறப்பு திட்ட இயக்குனர் எச் எட்வின் மரிய அரசு மின் அலங்கார விளக்குகளை ஒளியேற்றி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து மேனாள் சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் டாக்டர் AM Chinnappa திருக்கொடியை புனிதப்படுத்தி ஏற்றி வைத்தார். கொடியேற்றிய பிறகு மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் இந்து மத தலைவர்கள் ஒருங்கிணைந்து புனித கொடியை எடுத்து வந்தனர். அப்போது முதல்நிலை நோக்கத்தை போற்றும் வகையில் ஜெப வழிபாடு நடைபெற்றது. பின்பு அனைவருக்கும் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் பேரருள் தந்தை முனைவர் ஏ ஸ்டீபன் அந்தோணி விழா திருப்பலி நிறைவேற்றி வைத்தார். அதன் பின்னர் அகில இந்திய மறைமாவட்ட குருக்கள் பேரவைத் தலைவர் பேரருள் தந்தை முனைவர் எஸ் ராய லாசர் திருத்தல வரலாற்று புத்தகத்தை வெளியிட பட்டுக்கோட்டை மறை மாவட்ட அதிபர் பேரருள் தந்தை ஜே அந்தோணிசாமி திருத்தல வரலாற்று புத்தகத்தின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டார். கொடியேற்ற நிகழ்ச்சியின் போது IPL நிறைவு விழாவில் பயன்படுத்தப்படும் வண்ண வண்ண வான வேடிக்கைகள், வர்ணஜாலங்கள் முழங்க நடத்தப்பட்டது. இது காண்போரை மிகவும் கவர்ந்தது. விழாவில் ஆயிரக்கணக்கான பெண்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. விழா பாதுகாப்பு பணியில் பட்டுக்கோட்டை துணை காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கர் தலைமையில் திருச்சிற்றம்பலம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி சேர்ந்த 3 காவல் ஆய்வாளர்கள் மற்றும் 25 காவலர்கள், 50க்கும் மேற்பட்ட ஊர்காவல் படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். மேலும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த நூற்றுக்கணக்கான தன்னார்வலர்கள் ஈடுபடுத்தப்பட்டனர்.